பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் மாதம் உக்ரைனுக்கு மேற்கொள்ளும் பயணத்தின் போது ரஷ்யா மற்றும் உக்ரைனிடையே மத்தியஸ்தம் செய்ய வாய்ப்பிருப்பதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. இந்திய நாடாளுமன்றத்துடன் தொடர்புடைய ஒரு வட்டாரம் இந்த தகவலை தெரிவித்துள்ளதாக ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ் தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் மாதம் பிரதமர் மோடி உக்ரைன் செல்லக்கூடும் என்று தூதரக வட்டாரங்களை குறிப்பிட்டு இந்திய ஊடகங்களில் வெளியான செய்தியை மேற்கோள் காட்டி ரஷ்ய அரசு ஊடகமான ஆர் டி செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைன் பிரச்சனையில் இந்தியா மத்தியஸ்தம் செய்ய வாய்ப்புள்ளது. பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணத்தின் போது இது நடக்கலாம். இது இன்னும் பரிசீலனையில் உள்ளது என்று இந்திய பிரதமரின் உக்ரைன் பயண வாய்ப்புகள் குறித்த தகவலை வழங்கியவர்கள் கூறுவதாக டாஸ் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யாவுடன் இந்தியா நீண்ட காலமாக நட்புறவை கொண்டுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடனும் பிரதமர் நரேந்திர மோடி நல்லுறவை கொண்டுள்ளார். உக்ரைனும் இந்தியாவும் நல்லுறவை கொண்டுள்ளது. இரு நாடுகளும் இந்தியா மீது நம்பிக்கை வைத்துள்ளன. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர உதவ முடியும் என்று இந்தியா பலமுறை கூறியுள்ளது. இருப்பினும் இரு தரப்பும் ஒப்புக்கொண்டால் மட்டுமே மத்தியஸ்தம் செய்ய முடியும். உக்ரைன் எதிர்கொண்டு வரும் நெருக்கடியை பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே தீர்க்க முடியும் என்று தகவலை வழங்கியவர்கள் டாஸ் செய்தி நிறுவனத்திடம் கூறியுள்ளனர். பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் ஆகஸ்ட் மாதம் நிகழலாம் என டாஸ் செய்தி குறிப்பிடுகிறது. இது இந்திய ஊடகமான வியோனின் செய்தியை மேற்கோள் காட்டியுள்ளது. அதில் இந்திய பிரதமர் அநேகமாக ஆகஸ்ட் இருபத்தி மூன்று அன்று உக்ரைன் செல்வார் என்ற தகவலை வழங்கியவர்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இது இப்படி இருக்கையில் ரஷ்யாவின் அரச ஊடக செய்தியில் வெளியான தகவலை பற்றி பார்க்கலாம். ரஷ்ய அரசின் ஊடகமான ஆர் டி இந்திய ஊடகங்களில் வெளியான செய்திகளை மேற்கோள் காட்டி ஆகஸ்ட் மாதம் உக்ரைன் தலைநகர் கீவ் செல்ல மோடி திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளது. ஆர் டி இணையதளத்தில் வெளியிடப்பட்ட செய்தியில் மோடி ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி கீவை அடையலாம். ஜூலை மாதம் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோர் உக்ரேனிய அதிகாரிகளுடன் தொலைபேசியில் பேசினர் என்று இந்திய ஊடகங்களில் வந்த செய்தியை மேற்கோள் காட்டியுள்ளது. மோடி ரஷ்யாவுக்கு சென்றது ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் முயற்சிகளுக்கு பலத்த அடியாக அமைந்தது. மேலும் மோடியின் ரஷ்ய பயணத்தால் அமெரிக்கா எரிச்சல் அடைந்துள்ளது என கூறப்படுகிறது என ஆர்டி செய்தியில் எழுதியுள்ளனர். சர்வதேச செய்தி முகாமையான ராய்டர்ஸ் ஆகஸ்ட் மாதம் பிரதமர் மோடி உக்ரைன் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக செய்தி வெளியிட்டுள்ளது. இருப்பினும் டெல்லியில் உள்ள உக்ரைன் தூதரகம் இந்த தகவலை ராய்டர்ஸிடம் உறுதிப்படுத்தவில்லை. இது குறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகத்திடமிருந்து இதுவரை எந்த செய்தியும் வெளியாகவில்லை என்று ராய்டர்ஸ் கூறியுள்ளது. இப்படி இருக்கையில் நிபுணர்கள் சொல்வது என்ன என்று பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் திட்டமிடப்பட்டதாக கூறப்படும் மோடியின் உக்ரைன் பயணம் குறித்து வெளியுறவு விவகார மற்றும் புவிசார் உத்தி நிபுணர் பிரம்மா செல்லனே தன் எக்ஸ் பக்கத்தில் மோடி உக்ரைன் செல்வதன் மூலம் என்ன சாதிக்க விரும்புகிறார் என்பது தெளிவாக தெரியவில்லை. அவர் போர் நிறுத்தத்தை விரும்பினால் அதனை செயல்படுத்த அமெரிக்கா தேவை. போர் நிறுத்த முயற்சிகள் வேகம் பெறுமா இல்லையா என்பதை அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகள் தீர்மானிக்கும் என்று பதிவிட்டுள்ளார். பாஜக உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சுப்பிரமணியன் சுவாமி தன் எக்ஸ் பக்கத்தில் உக்ரைனில் மோடியின் முயற்சிகள் வரவேற்கத்தக்க செயலாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இது அமெரிக்க அதிபரின் அழுத்தத்தால் நடக்கிறது. ஆனால் பஞ்சதந்திர கதைகளில் வரும் வௌவால்களின் நிலையிலிருந்து மோடி பாடம் கற்க வேண்டும். இரு பக்கங்களிலிருந்தும் விளையாடக்கூடாது, அல்ல வௌவால்களுக்கு ஏற்பட்ட மோசமான நிலைமையை அனுபவிக்க வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். முன்னாள் இந்திய தூதர் அசோக் சஜ்ஜன்ஹர் தன் எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் மோடியின் வழக்கத்திற்கு மாறான ஆகஸ்ட் மாத உக்ரைன் பயணத்தை நான் வரவேற்கிறேன். உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் செல்வாக்கு என்ன என்பதற்கு இதுவே சான்று. இந்த முடிவு இந்தியாவின் உத்தியில் உள்ள சுயாட்சி மற்றும் பலதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் கொள்கையை பிரதிபலிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். த இந்து பத்திரிகையின் வெளியுறவு கொள்கை விவகார ஆசிரியர் சுகாசினி ஹைதர் மோடி உக்ரைன் சென்றால் போர் தொடங்கியதற்கு பிறகு ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கு செல்லும் ஒரு சில தலைவர்களில் அவரும் ஒருவராக இருப்பார். போருக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் பயணம் செய்த மற்ற நாடுகளின் தலைவர்களில் கினி பிசாவ், ஹங்கேரி, இந்தோனேசியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளின் தலைவர்களும் அடங்குவர் என்கிறார். இதற்கு முன்பும் மோடியும் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியும் சந்தித்துள்ளனர். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைன் போர் வெடித்த பிறகு பிரதமர் மோடி இத்தாலி மற்றும் ஜெர்மனியில் நடந்த ஜி செவன் மாநாடுகளின் போது ஜெலன்ஸ்கியை சந்தித்தார். ஆனால் அவர் இதுவரை உக்ரைன் செல்லவில்லை. கடந்த மாதம் இத்தாலியில் ஜெலன்ஸ்கியை சந்தித்த போது உக்ரைன் நெருக்கடிக்கு அமைதியான தீர்வு காண இந்தியா தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்யும் என்று மோடி கூறியிருந்தார். இந்த மாத தொடக்கத்தில் ரஷ்ய பயணத்தின் போது ரஷ்ய அதிபர் புடினை மோடி சந்தித்தார். சந்திப்பிற்கு பிறகு புடினுடனான தனது உரையாடலில் பல சுவாரஸ்யமான புதிய யோசனைகள் வெளிவந்ததாக மோடி கூறினார். ஆனால் உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தலைவர் உலகின் மிகவும் பயங்கரமான குற்றவாளியை அரவணைத்து செல்வதை பார்ப்பது ஏமாற்றம் அளிக்கிறது ஜெலன்ஸ்கி கூறினார். இது அமைதி முயற்சியில் விழுந்த பேரிடியாகும். டெல்லியில் உள்ள உக்ரைன் தூதரை இந்திய அரசு அழைத்து இது குறித்து விளக்கம் அளித்துள்ளது. மோடியின் ரஷ்ய பயணம் குறித்து கவலை தெரிவித்துள்ளது அமெரிக்கா. பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம் புடினுக்கு எதிரான பொருளாதார தடைகளின் விளைவை பலவீனப்படுத்தியதாக மேற்கத்தைய ஊடகங்கள் கூறியிருக்கின்றன. உக்ரைன் மீதான தாக்குதலுக்கு பிறகு ரஷ்யாவை தனிமைப்படுத்த மேற்கத்தைய நாடுகள் முயற்சிக்கிறது. ஆனால் இந்தியா அவர்களின் கொள்கைகளுடன் கைகோர்த்து நிற்கவில்லை. மோடியின் ரஷ்ய பயணம் வெற்றிகரமாக நிகழ்ந்தது என இந்தியா கூறியிருந்தது. ஆனால் மோடியின் ரஷ்ய பயணம் குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை கவலை தெரிவித்திருந்தது. உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான நியாயமான அமைதிக்கான முயற்சிகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கும் என்று நம்புவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பதவியேற்ற மோடியின் முதல் ரஷ்ய பயணம் இதுவாகும்.
மோடி ரஷ்யா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது மேற்கத்தைய நாடுகளின் இராணுவ கூட்டணியான நேட்டோ கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அமெரிக்காவில் நடைபெற்ற இந்த நேட்டோ கூட்டத்தில் உக்ரைனுக்கான ஒத்துழைப்பு மற்றும் நேட்டோவில் உக்ரைனை சேர்ப்பது ஆகியவை முக்கிய விவாதமாக இருந்தது. பாதுகாப்பு மற்றும் இதர தேவைகளுக்கு மேற்கத்தைய நாடுகளை முழுமையாக சார்ந்திருக்க முடியாது என்பதை மேற்கத்தைய நாடுகளுக்கு உணர்த்தும் வகையில் மோடியின் ரஷ்ய பயணம் அமைந்திருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். கடந்த ஆண்டு ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரல் தெரிவித்திருந்த கருத்துக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலளித்திருந்தார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குகிறது, இது சகஜமாக செயல்பாடுதான் என்று தெளிவுபடுத்தியிருந்தார்.
இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.